ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. ஞான வேலி கொண்ட அரங்கனே, ஞானிகளை உலகமெங்கும் படைக்க வேண்டி ஞான பண்டிதன் என் சக்தியாக வந்த குருராஜனே, அரசனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருத வருடம் தை மாதம் இருபத்தி மூணாம் நாள், ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. வரமாக அரங்கன் உன் வழி உலகோருக்கு வல்லமைப்பட தீட்சை பலம் தருகின்றேன். தருகவே உன் தொடர்பு கூட்டி தக்கபடி அன்னதானத்தில் உதவி செய்து கொண்டு பெருமைப்பட என் பூஜை செய்து பேருலகில் உன் தீட்சை பெற்ற எல்லோருக்கும் எல்லோருக்கும் ஆறுமுகன் என் ஆசியும் துணையும் இணையில்லாத ஞான ஒளி காட்சியும் உண்டு உண்டு. இணையில்லாத ஞான ஒளி காட்சியும் உண்டு உண்டு. உண்டான சர்வ பலம் கூடி உலகோர் உன் வழி இந்த உலகை மாற்றும் வித்தையை நன்னயமாய் சுத்த சன்மார்க்க நெறி கொண்டு நாடெங்கிலும் அன்னதான சேவை செய்து கொண்டே செய்து கொண்டே உலகோர் அடைய நேரும் சிறப்பான மார்க்கமதை சிறப்பான மார்க்கத்தை மெய்ஞானமாக ஏற்று உலகோர் முன்மொழிந்து உன் நாம ஜபத்தோடு உருவாக்கி வர வருகின்ற மக்கள் அனைவருமே வருங்காலம் உணர்ந்து தெளிந்து பெருமைப்பட ஆறுமுகன் என் ஆசியோடு பிசகில்லா உலக மாற்றம் நிகழ்த்தி இனிதே அச்சமர அரங்கன் அவதார நோக்கமாக அனைத்திலும் வெற்றி கண்டு சிறப்பர். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.